என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கான அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் ஏழு ஆண்டுகளாக நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடக்கப் போகின்றது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக கொடுக்கப் போகின்றது. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அவை அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உனக்கான நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளும்படி நீ விரும்பிய பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு திருப்பங்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். எந்த காலத்திலும் எதையும் தாண்டி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்ல மாற்றத்தை உறுதிப்படுத்தி தந்திட வேண்டும் அல்லவா? வராகி, பல ஆண்டுகளுக்கு பிறகு நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று ஒரு உத்திரவாதத்தினை இன்று கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையும் தாண்டி என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் கலக்கம் கொண்டு தவிக்காதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் வரை நீ எதற்குமே வருந்த வேண்டிய அவசியமும் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ எதையெல்லாமும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கும் பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாமும் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவிடம் சொல்லிய ஒரு விஷயத்தை நீ வேண்டுமானால் மறந்து போகலாம், ஆனால் நான் மறப்பேனா? என் பிள்ளை என்னிடம் கேட்ட விஷயத்தை ஒரு தாயாக நான் எப்படி மறக்க முடியும்? என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டதல்லவா? அதை நான் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். நீ அது கிடைக்கும் வரையிலும் என் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அதனை நான் உனக்கு சரியாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்க்கை பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி உனக்கு பல உண்மைகளை நடத்தி தரும் இந்த வேளை நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உனக்கு நிலையாக கிடைப்பதை நீ எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி நீ வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பலவிதமான சந்தோஷங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு முழுமையாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணரும் பொழுது இனி உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது எல்லாமுமே சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதொரு புரிதல் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கிடைக்கும்படி இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்துகிறது என்ற பொழுது நீ எதையுமே யோசித்து வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். அம்மாவின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிலையான வெற்றியை நிறைவாக கொடுக்கும். நீ ஆசைப்படுவது போல அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் நாம் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ ஏங்கி தவித்த பல விஷயங்கள் உனக்கு இனிமேல் நல்ல புரிதலை நிச்சயமாக தரத்தான் வேண்டும். நல்லதொரு வெற்றியை உனக்கு எப்பொழுதும் சரியாக நடத்திவிடத்தான் வேண்டும். அம்மாவிடம் சொல்லிய பிறகு கவலை எதற்கு? வராகி உன்னை விட்டு செல்லவும் மாட்டேன். உனக்கு கொடுக்காமல் நான் உன்னை ஏமாற்றவும் மாட்டேன். என் முன்னால் நீ சொல்லி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை நம்பிக்கையோடு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து உனக்கானதாக நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கென்று நான் சொல்லித் தருவதும் இனி எப்பொழுதும் உனக்கு விரும்பியபடி மகிழ்ச்சியை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய வெற்றியை உறுதி கொண்டு நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிலுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் வேண்டாம். எல்லா நிலையிலும் நான் வரும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்கி விடவும் வேண்டாம். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தெரிந்து புரிந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இத்தனை காலம் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதுமே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி என்னவெல்லாம் உனக்கு நடத்த நினைக்கிறாள் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. சரியாகவே நடந்து உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை தாண்டித்தான் உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது இனி உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றியே தீர வேண்டும். நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் நின்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்தே தீர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்காக அத்தனையையும் சரியாக சொல்லித் தருகின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்பது, வாழ்க்கையின் புரிதல் ஒவ்வொன்றும் உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டும் என்பது, எல்லாவற்றையுமே நாம் தெளிவுபடுத்தி கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை என்னவென்று உணர்ந்து கொண்டு அம்மாவின் அன்பினால் நீ எல்லாவற்றையும் பெற்றிடுவாய். நீ சந்தோஷமடையும் நேரம் இந்த வராகி அந்த இடத்தில் உனக்கு கை கொடுத்து தூக்கி விடுவேன். உனக்கு மேலும் மேலும் அந்த சந்தோஷத்தில் உன்னை திளைக்கச் செய்வேன். அதுவெல்லாம் சரிதான் தாயே, ஏழு ஆண்டுகளாக நான் கேட்ட விஷயம் என்னவென்று சொல்வாயா? எனக்கு அது மறந்துவிட்டது என்று சொல்கிறாயல்லவா? என் குழந்தையே, அது நிஜம்தானே. எல்லோருக்குமே இப்பொழுது இருக்கின்ற ஆசை ஒன்று அடுத்த நொடியே அந்த ஆசை மாறிவிடுகின்றது. பல பிள்ளைகளை நான் பார்த்து விட்டேன். ஒருவரை வந்து இவரைத்தான் என் வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உண்மையாக நேசிக்கிறேன், இவர்கள் இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று கேட்கிறார்கள்.
சில மாதங்கள் கழித்த பிறகு இன்னொருவருக்காக வேண்டுதல் வைக்கிறார்கள், இவரைத்தான் நான் உயிராக நினைக்கிறேன் என்று. இதுவெல்லாம் என்ன மாற்றம், என்ன நீதி, என்ன நியாயம் என்று எனக்கும் புரியவில்லை. அம்மா சொல்வது போல இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் மாறிக்கொண்டே இருந்தால் தெய்வம்தான் எதைத்தான் இவர்களுக்கு கொடுக்க நினைக்கும், தெய்வம் எதைத்தான் இவர்களுக்கு சொல்ல நினைக்கும்? என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று இந்த வாழ்க்கை இவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் எதையுமே இனி தொலைக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துவிடக்கூடாது என்பதில் முழுமையான புரிதலோடு இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நன்மையை கொடுப்பது போல இந்த வாழ்க்கையும் நமக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுப்பதை நாம் எப்பொழுதுமே புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். வராகி உனக்காக வருபவள், உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பவள், உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதலை கொடுப்பவள் எனும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் மனம் கலங்கி நீ நிற்கக்கூடாது. உன்னை தேடி அத்தனையையும் நான் நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன். அம்மா சொல்வது எல்லாம் உனக்கு புரிகிறதல்லவா? சில ஆண்டுகளுக்கு முன்னால் நீ எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று சொல்லி என் முன்னால் வைத்தாயோ, யாரால் உனக்கு வாழ்க்கையில் தொடர்ச்சியான கஷ்டங்கள் வருகிறது என்று சொன்னாயோ, யார் உன் வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் உனக்கு காயப்படுத்தும்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னாயோ, அவர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கியும் உனக்கு நல்லதை நடத்தவும் இந்த வராகி உனக்கான ஆசிகளை கொடுக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் இதை நான் நடத்தப் போவது கிடையாது. அந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றான். அந்த கந்தன் உனக்கென உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் எடுத்து வரப் போகின்றான். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே முன்னின்று உனக்கு நடத்தி இதையெல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்தி உன் வாழ்க்கையின் சந்தர்ப்பங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும்படி எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கையில் சில கட்டாயமான விஷயங்கள் இங்கு ஒவ்வொருவருக்கும் நடக்க வேண்டியது இருக்கிறதல்லவா? நமக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் மிகச்சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உனக்கு உணர்த்தினால் அது போதும். எதையும் தாண்டி என் பிள்ளை நீ வருந்தாதே. எதையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் வேதனைப்படாதே. உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருப்பதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் வரும் வரையில் நீ எதையும் யோசித்து மனம் கலக்கம் கொண்டு தவிக்காதே.
உனக்காக இந்த வராகி இருக்கும் வரையில் என்னிடம் கேட்டதை ஒருபோதும் நீ மறக்காதே. அம்மாவிடம் சொல்லிய பிறகு அதை நீ மறக்கக்கூடாது என்பதனையும் முதலில் புரிந்து கொள். எந்த தெய்வத்தின் முன்னாலும் ஒரு விஷயத்தை கேட்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். கேட்டுவிட்ட பிறகு அந்த விஷயத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்கிவிடக்கூடாது. கேட்டுவிட்ட பிறகு அந்த விஷயத்திலிருந்து ஒரு நொடிப்பொழுதும் நாம் பின்வாங்கிவிட எண்ணக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ நிச்சயமாக கவனத்தில் எடுத்துச் சொல்லும் வரை எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த வெற்றியை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்தத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் கந்தனின் அருளோடு மிக சரியான பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கப் போகின்றார். இந்த வராகி அதற்காக அவரிடம் சில விஷயங்களை சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல காலமாக இந்த துன்பம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று அவர்களிடத்தில் நான் சொல்லி இருக்கின்றேன். அது உனக்கு சரியாகவே நடக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் இதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றியையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றத்தையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கென சொல்ல நினைக்கும் எல்லாவற்றிலும் உனக்கான புரிதலும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கான மாற்றங்களும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருப்பதை நீ உணரும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் இனிமேல் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு நல்லது நடக்கும் என்று இந்த இரவை கடந்து வா. இரவு பொழுது நல்ல உறக்கம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ ஆசைப்பட்டது போல அத்தனையும் உன் வாழ்க்கையில் மாறுவதையும் நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்களை இந்த வராகி உனக்கு சொல்லிவிட வேண்டி இந்த வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்களையும் நடத்த வேண்டி நான் எண்ணிவிட்டேன். இனி எந்த நிலையிலும் நாம் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்தையும் நீ நிச்சயமாக எண்ணி தொலைத்து விடாதே. உனக்காக நான் வருவது எப்பொழுதும் உனக்குள் நின்று உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென சரியாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நேரத்திலுமே உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாதே. எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ என்றும் என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை. அம்மா சொல்ல நினைப்பதை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. கலங்காமல் இரு. வராகி இருக்கும் வரை உன் வெற்றிக்கு எப்பொழுதும் பஞ்சம் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.